உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பற்றி 12 ராசி அன்பர்களுக்கு விரிவாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல சனி வக்ரம்னா என்ன அப்படின்னா, சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து ஒரு கிரகம் விலகும் பொழுது வக்கரத்தன்மை அடையும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அந்த சூரிய ஒளி படலை அப்படின்னா அந்த கிரகம் நகராது. அந்த நகராமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த வக்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி நகருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே கிரகம் பின்னோக்கி நகரலை, அதே இடத்துல தான் இருக்க போகுது. ஆனால் பின்னோக்கி நகர்றது போல ஒரு தோற்றம் இருக்கிறதுனால அதை வக்ரம் சொல்கிறோம். அப்படி அந்த தோற்றத்தை கொடுக்கும்போது அந்த கிரகம் என்ன பண்ணும்னா இயற்கைக்கு மாறான பலனை தரும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இப்போ கிளாஸ் எடுக்கும்போது அப்படி தான் சொல்லுவோம், இயற்கைக்கு மாறான ஒரு கிரகம் பலனை கொடுக்கும் வக்ரம் பெறும் பொழுது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த வக்கர கிரகங்கள் நிறைய பார்த்திங்கன்னா ராகு கேது சூரியன் சந்திரன் விட எல்லாமே வக்கரம் அடையும். இயற்கையாக ராகு கேது வக்கரம், மற்ற கிரகங்கள் வக்கரம் அடையும். அப்போ அதில் ரொம்ப முக்கியமான கிரகம் என்னன்னு கேட்டிங்கன்னா சனி பகவானுடைய வக்கரம். ஏன் அப்படின்னா சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் கர்மகாரகன். நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது கொடுப்பார், கெட்டது செஞ்சால் கெட்டது கொடுப்பார். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர். அப்போ வக்கரம் பெறும் பொழுது பார்த்தீங்கன்னா இயற்கைக்கு மாறான பலனை தரப்போகிறார். நிறைய அன்பர்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, ஏழரை சனி வந்துடுச்சு, அஷ்டம சனி வந்துடுச்சு, அர்த்தாஷ்டம சனி இருக்குது, சனி பகவானுடைய கஷ்டங்கள் அதிகமாக வரும். அப்படி கிடையாது. இந்த வக்கரம் பெறும்போது சில மாற்றங்கள் நடக்கும். அந்த மாற்றங்கள் சில ராசி அன்பர்களுக்கு நல்ல பலனையும் சில ராசி அன்பர்களுக்கும் கெட்ட பலனையும் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. அதை தான் இந்த வீடியோவில் 12 ராசி அன்பர்களுக்கும் மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, ரொம்ப விலாவாரியாக எந்தெந்த விஷயத்தில் ஜாகிரதையாக இருக்கணும், எந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்தில் சனி பகவான் வக்கரகதி அடைகிறாரு. அந்த சனி பகவானுடைய வக்கரம் ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து 138 நாட்கள் இருக்க போகிறாரு. இந்த 138 நாட்கள் பார்த்திங்கன்னா பண மழையை பொழியக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. சார் இது கண்டிப்பாக நடந்துருமா சார்? நானும் ஒரு வாட்டியும் ட்ரை பண்ணுறேன், எதுவும் நடக்க மாட்டேங்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நடக்கும். இதுக்கு மேலேயும் நடக்கலை அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் ஏதோ ஒரு கர்ம வினையின் காரணமாக நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு அர்த்தம். அது முக்கியமாக ரிஷபராசியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ராகு தசை நடக்குது, அது மட்டும் இல்லாமல் சந்திர தசை நடக்குது, அதே போல் செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு வாட்டி உங்கள் சுயஜாதகத்தை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா இந்த ஒரு தசாபுத்திகள் சில பேருக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தசாபுத்தியாக இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா குரு தசை நிறைய பேர் கடனையே கொடுத்துருக்கு, பெரிய கஷ்டத்தில் இருப்பாங்க சில பேர்லாம். அவங்களாம் அவங்க சுயஜாதத்தை பார்த்துங்க, வேறு வழி கிடையாது. இந்த வக்ர பெயர்ச்சி 11ஆம் இடத்துல நடக்குது. அந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரமாகும்போது பார்த்திங்கன்னா அந்த 10ஆம் பாவகத்தையும் இயக்குவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டம். அதுவும் ரிஷபராசியில் எல்லாமே சூப்பராக இருக்குது. 2ஆம் இடத்துல குரு இருக்கார், இப்போ சனி பகவானும் வக்ரமாறாரு. பணம் வந்து பல்வேறு வகையில் வரும். அந்த பல்வேறு வகையில் வரும்போது என்ன ஆகும்னா, நிறைய பேருக்கு என்னென்னா ஒரு மனசில் நம்ம பெருசாக சாதிச்சிடலாம், அப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணிடலாம்னு எண்ணங்கள் வரும். உங்கள் தசாபுத்தி சரியில்லைனா நீங்கள் போய் மாட்டிப்பீங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸை அழகாக க்ரோ பண்ணுங்கள். சார் அது மட்டும் நடக்கட்டும் சார், நல்லது சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நீங்கள் பிஸ்னஸை க்ரோ பண்ணுங்கள். அந்த பிஸ்னஸ் க்ரோ பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, வரக்கூடிய பணத்தில் கடனை மேக்ஸிமம் கட்டுறதுக்கான வழியை பாருங்கள். எல்லாருமே வந்து நினைப்போம் அப்படின்னா, பிஸ்னஸ் நல்லா வரும்போது, பணம் நிறைய வரும்போது திருப்பி திருப்பி அந்த பணத்தை ரொட்டேட் பண்ணலாம். ஏன்னா ஏற்கனவே நிறைய நஷ்டங்கள்லாம் சந்திச்சிருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல. ஏற்கனவே நிறைய கடன் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. அந்த கடன்லாம் அடைக்கிறதுக்கு நான் பிஸ்னஸில் போட்டால் தானே சார் திருப்பி வரும், இல்லைன்னு சொல்ல. ஆனால் மேஜராக கடனை அடைக்கிறதுக்கான வேலையை பாருங்கள். ஏன்னா நிறைய ரிஷபராசி என்பவர்கள் ஃபோன் பண்ணி சொல்கிறது என்னென்னா, கடன் மட்டும் இல்லாமல் இருக்கணும் சார் வாழ்க்கையில், அவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிட்டேன் வாழ்க்கையில், கடந்த காலகட்டத்தில் அவமானம், பிரச்சனை எல்லாத்தையும் தாண்டி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டம். பணம் பல வகையில் வரும், அதை ப்ராப்பராக பயன்படுத்திட்டிங்கன்னா சேஃபாக இருக்கலாம். அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்கள் நிறைய ரிஷபராசி என்பவர்கள் லாஸ்ட் 3 இயர்ஸில் ப்ராப்பரான வேலை இல்லை. ஒரு வேலைன்னு இருக்குது, ஆனால் பெருசாக சம்பளம் இல்லை சார், வேலைன்னு ஏதோ போயிட்டுருக்கேன் சார், நான் சிலதெல்லாம் ட்ரை பண்ணுறேன், ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொன்னான காலகட்டம். நீங்கள் ட்ரை பண்ணக்கூடிய வேலை, நீங்கள் எதிர்பார்த்த சம்பளம், எதிர்பார்த்த பதவிகளை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அதே போல் வேலை மாற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம் செய்து கொள்ளலாம். வேலையே இல்லை சார், சும்மா இருக்கேன் சார், ஏதோ டெம்பரவரியாக வேலை செஞ்சுட்டுருக்கேன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணுங்கள். உறுதியாக உங்களுக்கு ஒரு வேலை இயற்கையாக கிடைக்கும். அது சிறப்பான ஒரு அமைப்பை நீண்ட கால வேலையாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதே போல் நிறைய ரிஷபராசி என்பது வெளிநாடு போய் சம்பாதிக்கணும், வெளியூர் போய் நம்ம சம்பாதிச்சா தான் கடனை கட்ட முடியும், அந்த நிலை சில பேருக்குலாம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அதுவும் முக்கியமாக பார்த்திங்கன்னா ரிஷபராசியாக இருந்து குரு தசையோ சனி தசையோ இருக்கிறவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். நம்ம எப்படியும் வேறு வழி இல்லை, ஃபாரின் தான் போய் சம்பாதிச்சாகணும்னு சில பேர் இருப்பீங்க. அவங்க எல்லாருமே இந்த காலகட்டத்தில் வெளிநாடு பயணத்துக்கு அழகாக சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலை, அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. சில பேர் வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருந்துமே எனக்கு வந்து வேலை போயிடுச்சு சார், ஒரு 6 மாதமாக வேலை இல்லாமல் இருக்கேன். அது வந்து உங்களுடைய குட் டைம் தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஐயோ வேலை போயிடுச்சுன்னா நம்மளுக்கு நேரம் தெரியல, அப்படி கிடையாது. சில நேரங்களில் வேலை போகிறதும் பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னா ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு. ஏன்னா நிறைய ரிஷபராசி என்பதுனா ஒரே கம்பெனியில் அப்படியே இருப்பீங்க. அப்போ என்ன ஆகும்னா வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கணும், ஒரு சேஞ்ச் வரணுமா இல்லையா? அந்த சேஞ்சு நீங்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும்போது இயற்கையாகவே உங்களுக்கு ஒரு சேஞ்ச் வரும். அதனால தான் வேலை போகக்கூடிய நிலை, வேலையை விட்டுட்டு வரக்கூடிய நிலை, சில பேருக்கு வந்து கம்பெனி மூடிடுவாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக வெளிநாட்டிலையுமே கிடைக்கும். உங்கள் தசாபுத்தியை மட்டும் செக் பண்ணிக்கோங்க ஒரு வாட்டி, எப்போ கிடைக்கும், எத்தனை மாதத்துக்குள்ளே கிடைக்கும் செக் பண்ணிக்கோங்க. அதே போல் சில பேருக்கு வேலை கிடைச்சாதான் வீசா எக்ஸ்டெண்ட் ஆகும், அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அவங்க கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தான் ஆகணும் ஜாதகத்தை, வேறு வழி கிடையாது. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஒரு தீர்மானமான ஒரு பதில் தெரியும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, வீசா 6 மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருப்பீங்க. கடைசி மாதத்தில் வீசா எக்ஸ்டெண்ட் ஆகாமல் நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் பார்க்குறவங்களாம் இருக்கீங்க. அந்த மாதிரி இல்லாமல் முதல்லயே அதை பார்த்துக்கிட்டா என்ன ஆகும்னா, தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்ப்பது நமக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் கைகூடும், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. திருமணமே ஆகலை, தோஷம் இருக்குது சார், தோஷம்னா நிவர்த்தி பண்ணேன், என் பொண்ணுக்கு 35 வயசு ஆயிடுச்சு, என் பையனுக்கு 37 வயசு ஆயிடுச்சு, 32 வயசு, இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஒரு திருமண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியாக அந்த சனி வக்கர பயிற்சி இருக்கும் போது, அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு பிரிந்தவர்கள் சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் காதல் சம்பந்தமான விஷயத்தில் நிறைய பேருக்கு பிரேக்கப் ஆகிருக்கும். அந்த பிரேக்கப் வந்து ரீயூனியனுக்கான சான்சஸ் உண்டு. இல்லை வேறு ஏதாவது ஒரு பொண்ணை பார்க்குறீங்க, வேறு ஏதாவது ஒரு பையனை பார்க்குறீங்க, அதுக்கான காதல் திருப்பி வேறு ஒரு காதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேமாதிரி காதல் வெற்றியில் முடிவதற்கு, காதல் வீட்டில் போய் சொன்னீங்கன்னா அப்பா கொஞ்சம் அப்படி ஏதாவது யோசிப்பார். ஆனால் அம்மா மூலியமாக நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காதல் திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய மாணவர்கள் வெளிநாடு போய் படிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டிலே சில படித்து முடித்த மாணவர்கள் வேலை இல்லாமல் இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் திருப்பி ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒன்றும் கவலையப்படாதீங்க, ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. கொஞ்சம் அதிகமான முயற்சிகள் பண்ணுங்கள். என்னென்னா, நீங்கள் இந்த ரிஷபராசி அப்படின்னு சொன்னாவே ஒரே ஃபோக்கஸ் ஒரே மாதிரி இடத்துல இருக்கும். கொஞ்சம் வைடு ஓப்பனாக பண்ணி வெளியூரில் போய் வேலை தேடினா என்ன, அதர் ஸ்டேட்டில் போய் வேலை தேடினா என்ன, பிஸ்னஸ் கொஞ்சம் வெளியூரில் ஏதாவது பிளான் பண்ணால் என்ன, அப்படிலாம் யோசிங்க. அதேமாதிரி பணம் வர்றதுக்கு என்னென்னலாம் வழி இருக்குது. ஏன்னா நிறைய ரிஷபராசி என்பவர்கள் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது. அந்த கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்னென்னலாம் வழி இருக்குன்னு கொஞ்சம் நீங்கள் வந்து என்னென்னா கூட பிறந்தவங்ககிட்ட, அப்பா அம்மா கிட்ட சண்டைகள்லாம் இருந்தால் கூட அந்த சண்டைலாம் இப்போ தீரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அவங்ககிட்ட போய் இதை டிஸ்கஸ் பண்ணலாம், என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணலாம். மனைவி கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். அப்போ செய்யும்போதுனா எல்லாரும் உங்களுக்கு ஒரு ஐடியா மட்டும் இல்லாமல் பொருளாதார உதவிகளும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். நீங்கள் ஐடியா கேட்க போய் கண்டிப்பாக பணம் வந்தே தீரும். நீங்கள் இந்த பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ண போகிறீங்க, கண்டிப்பாக சார் நான் ஐடியா தான் கேட்க போனேன், அவங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க, கண்டிப்பாக அந்த பேச்சுவார்த்தை ஏற்கனவே போயிட்டுருக்கும். அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் கண்டிப்பாக அது நடந்தே தீரும். அதே போல் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் விற்கிறது, வீடு விற்கிறது. நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்குன்னா இடம் விற்றா என் பிரச்சனைலாம் தீர்ந்துடும் சார்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். இடத்துல லாபம் வரும். இத்தனை நாள் நீங்கள் சொல்லும்போது கம்மியாக கேட்டிருப்பாங்க. ஆனால் இந்த வக்கர பேச்சில் என்ன ஆகும்னா நீங்கள் எதிர்பார்க்குற ரேட்டு கிடைக்கும். என்னென்னா சில பேருக்கு உங்கள் ஜாதகத்திலே வந்து அந்த இடதோஷம் நிறைய இருக்கும். அதுக்கு ஒரு பிரசன்னத்தை பார்த்துட்டு இடதோஷம் உண்மையிலே இருக்கா, எதனால் விற்க மாட்டீங்க. சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் 3 வருஷம் ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஆனால் அந்த இடம் விற்க முடியாமல் இருக்கும். சில பேர் அட்வான்ஸ்லாம் கொடுத்து திருப்பி வாங்கிட்டு போயிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடம் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு கண்டிப்பாக ஒரு பிரசனம் பார்த்துங்க, சோழி பிரசனம் பார்ப்போம். அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு கண்டிப்பாக அந்த இடத்துல தோஷம் இருக்கா, அதுக்கு சில நிவர்த்திகள் இருக்குது, சில பரிகாரங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் செஞ்சிங்கன்னா உடனே இடம் விற்றுரும். ஏன்னா நிறைய வட்டி கட்டிட்டு இருக்கீங்க, அந்த இடம் இருந்தும் பார்த்தீங்கன்னா கடைசியில் இப்போ ஒரு 2 வருஷத்தில் சில பேருக்கு அந்த கடனும் அந்த இடத்துடைய அளவும் பணமும் சேமாக வந்திருக்கும். அப்போ என்ன ஆகும், எந்த யூஸ் இருக்கா, யூஸ் இல்லை. அப்போ சில வழிபாடு, சில பிரார்த்தனைகள், சில பரிகாரங்கள் செய்வதன் மூலம் இடம் விற்கும் அப்படின்னா அதை செய்து கொள்வது மிக மிக சிறப்பு. சொத்து நிறைய வாங்கலாம், வீடு வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதற்கான முயற்சிகளும் ரிஷபராசி அன்பர்கள் செய்யலாம். மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு பணம் மழை பொழியக்கூடிய நேரம், வீட்டில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய, நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியாக சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாப்புல பலன்கள் மாறுபடும். அதுவும் இல்லாமல் சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருக்கார் அப்படின்னும் போது நம்ம சொன்ன பலன்களை நிறைய மாற்றங்கள் இருக்கும். பாசிட்டிவாக இருக்கிற நெகட்டிவாகவும், நெகட்டிவாக இருக்கிறது பாசிட்டிவாகும். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நிறைய நல்லது. ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா சில கெட்ட தசா புத்திகள், ராகு தசை, கேது தசை, புதன் தசை, சனி தசை, நல்ல தசாபுத்திகள், அதாவது சுபகிரகங்களுடைய தசாபுத்தி, குருவும் சுக்கிரனுமே சில பேருக்கு வந்து கெட்ட இடத்துலேருந்து பலனை கொடுக்கும்போது கெட்ட தசாபுத்திகளாக மாதிரி நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும் அப்படின்னா 500 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப்பில் நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்பில் இருக்கும். அதில் பலன்கள் வராது. அதேமாதிரி சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்துகிறோம். இது வந்து ஒரு அற்புதமான அறிவியல் கலை, எல்லாருமே படிக்கலாம். இதுக்கு ஜாதகம் படித்தாதான் வரும் வராது அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே படிக்கலாம். அதில் கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்குறது அப்படின்ற சொல்லித்தரோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது, வாஸ்து எப்படி பார்க்குறது, நியூமராலஜி எப்படி பார்க்குறது, அதேமாதிரி பிரசன்ன ஜோதிட முறையில் கர்மாக்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அது மட்டும் எந்த தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணலாம்னு சொல்லக்கூடிய தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. 21 வயசுலேருந்து நம்மக்கிட்ட 82 வயசு வரைக்கும் படிக்கிறாங்க. வெளியூர்லேருந்து படிக்கிறாங்க, வெளிநாட்டிலேருந்து படிக்கிறாங்க. வெளிநாட்டிலேருந்து படிக்கிறவங்க, வெளியூர்லேருந்து படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பும் சேர்ந்து பயன்பெறலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.